Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரட் அல்வா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து தோல் சீவி கழுவி வச்சுருக்கேன். அடுத்து இந்த கேரட்டை இருக்கிறதுலே பொடியாக இருக்கிற திருகல் மனையில் திருகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த அல்வா செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லிட்டர் பால் நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான பால், ஃபுல் க்ரீம் மில்க், பேக்கெட் பால் இது போல் சேர்க்கறதா இருந்தால் அரை லிட்டரே போதும். நார்மல் பால் எடுக்கிறதா இருந்தால் ஒரு லிட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம பாலை ஏற்கனவே சுண்டை காய்ச்சிட்டு தான் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம். அரை கிலோ கேரட் திருகல் மனையில் சேர்த்து திருகி எடுத்திருக்கேன். இது கப் அளவில் நாலு கப் இருக்குது. பொடியாக இருக்கிற திருகல் மனையில் திருகி எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்படியும் செய்யலாம், இல்லைனா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கேரட் சேர்த்து வதக்கிட்டு அப்புறமும் காய்ச்சின பால் சேர்த்து அல்வா பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டைரெக்டாக பாலோடையே சேர்த்து பண்ணிக்கிறேன். இப்போது பால் சேர்த்து நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை நல்லா வேக வச்சுட்டா கேரட்டோட பச்சை வாசனை போயிடும். பால் குறுகி வரும்போது ஓரங்களில் பாலாடை இப்படி தங்கி வரும். அப்படி வர பாலாடையை சுற்றிலும் கரண்டி வச்சு எடுத்து விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா பால் குறுகி வந்ததும் அடிக்கடி கிளறி விடுங்க, இல்லைன்னா அது பாத்திரத்தில் ஒட்டிக்கும். பால் நல்லா சுண்டி கெட்டியாகி இது போல் வந்த பிறகு பால் வெளியே தெறிக்காது. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை அதிக தீயில வச்சு சமைச்சிக்கலாம். ஆனால் அடி பிடிக்காமல் இருக்க இப்படி அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கேரட் நல்லா வெந்து பால் நல்லா குறுகி வந்திருக்கு. இப்போ இனிப்பு சுவைக்கு தேவையான சீனி சேர்த்துடலாம். இப்போ நான் சேர்க்கிறது நார்மல் சர்க்கரை இல்லை, பனங்கற்கண்டு. இதை மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். நம்ம அரை கிலோ கேரட் நாலு கப் அளவு எடுத்திருந்தோம். நாலு கப் கேரட்டுக்கு ஒரு கப் சர்க்கரை சரியான அளவாக இருக்கும். இப்போது நம்ம சர்க்கரை சேர்த்த பிறகு திரும்ப தண்ணியாகி வரும். திரும்ப தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட இப்போ நாலுலேருந்து ஐந்து ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இல்லைனா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில தண்ணி வற்றி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த சர்க்கரையெல்லாம் வற்றி குறுகி வந்திருக்கு. இப்போது இந்த அல்வாக்கு தேவையான நெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததும் வாசனை நல்லா கம கமன்னு வருது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது அல்வா நல்லா ரெடியாகி வந்ததும் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பாதாம், பிஸ்தா ரெண்டுமே சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நட்ஸு சேர்த்துட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறதா இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கடைசியாக நெய் சேர்க்காமலும் விடலாம், பரவாயில்ல. முதல்ல சேர்த்துருக்க நெய்யே போதுமானது. அவ்வளோதான், நம்மளோட கேரட் அல்வா நல்லா வாசனையாக சுவையாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான சூப்பரான கேரட் அல்வா கலர்ஃபுல்லாக தயாராகிடுச்சு. இதை நீங்களுமே ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாம். செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பூசணி அல்வா வீடியோ இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.